அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். வாட்ஸ்அப்பில் வந்து திருநீரை பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தார். நம்ம யோகா குயில் குரூப்பில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பு, சரிங்களா? அதில் வந்து திருநீரை பற்றி ஒரு நண்பர் வந்து திருநீரை வந்து கோயிலில் வாங்குறீங்க, கோயிலில் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கையில் மாற்றக்கூடாது, இந்த கையிலேருந்து இடது கையில் மாற்றக்கூடாது, அந்த கையில் மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த திருநீர் பூசுறீங்க பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு திருநீர். நெத்தியில் திருநீர் இட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருநீர் அப்படிங்கிறதே வந்து வேறு, சரிங்களா? மந்திரமாவது நீர் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பாட்டுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த திருநீருங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வேறு. அந்த திருநீர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உபதேசம் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா திருநீருங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாத வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோயிலில் கொடுக்கக்கூடிய திருநீர் தான் திருநீர் நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்போ இந்த திருநீர் திருநீர் இல்லையா? இந்த திருநீரும் திருநீர் தான். இது வந்து ஒரு சாம்பலால் உருவாக்கப்படுறது. அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வாசனை திரவியம்லாம் வச்சு ஒரு பவுடர் மாதிரிலாம் என்னமோ கலப்பாங்க. அந்த சாம்பல் தன்மையோடைய பவுடர்லாம் கலந்து நம்மளுக்கு திருநீராக கொடுப்பாங்க. அதை நம்ம உபயோகப்படுத்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா உடம்புல ஏதோ மருத்துவ ரீதியாக வேலை செய்யறதுக்காக வந்து அந்த திருநீரை வந்து கொடுத்தாங்க. அந்த திருநீர் அங்கே பூசிக்கிறதுனால ஒரு விஷயம் இருக்கிற அந்த இடத்துல நீ அந்த இடத்த கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளத்துக்காக வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருநீருங்கிறத வந்து நெத்தியில் இடச் சொல்லி அந்த இட்ட இடத்த வந்து பார்க்க சொல்லி கவனிக்க சொல்லி தான் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சாங்களே ஒழிய, மற்றபடி நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரியே திருநீரை மட்டும் பூசிட்டு சுற்றுங்கன்னு சொல்லல. எந்த யோகா மாஸ்டருமே பெரிய பெரிய ஞானி யோகா மாஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஒரு பொட்டு கூட வச்சிருக்க மாட்டாங்க, சரிங்களா? சித்தர்கள் படத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து திருநீர் வச்சு எல்லாம் உட்காந்துருக்க மாதிரி காட்சி இருக்கும். நீங்கள் நேரில் உங்களை பார்த்துருக்கீங்களா? அவங்க இந்த மாதிரி பட்டை அடிச்சிருப்பாங்கன்னு பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. ரோட்டில் எவ்வளோ சாமியார்கள்லாம் சில நேரத்தில் உட்காந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் போய் பாருங்கள், அவங்க வந்து ஒரு துளி போட்டு கூட வைக்க மாட்டாங்க. ஏன் அதிகமாக குளிக்க கூட மாட்டாங்க, ஜடமுடியை வந்து பின்ன மாட்டாங்க. அப்படி இருக்கவங்களும் இருக்கிறாங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நல்லா ஆடை அலங்காரம்லாம் பண்ணிட்டு பொட்டு வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில நேரத்தில் ஆடை அலங்காரம்லாம் பண்ணிட்டு பொட்டு வைக்காதவங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. சரி, உண்மை ஞானத்தன்மை அடைஞ்சு உணர்வு உணர்வுபூர்வமாக திருநீர் என்னன்னு தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி வைக்கக்கூடிய தன்மை வராது. அவங்க வந்து வேறு மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? என்னைக்காவது ஒரு நாள் வைக்கிறாங்கன்னா அது அன்றைக்கி போடக்கூடிய அவங்களுக்கு விருப்பமாக இருக்கும். அது வேஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விருப்பம், அந்த விருப்பத்தில் வந்து வருவாங்களே ஒழிய மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா திருநீருன்னு நீங்கள் வாங்குறது வந்து எந்த கையில் வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். ரெண்டுமே உங்களோட கை தான். அதனால எந்த கையில் வேணாலும் மாற்றி வச்சுக்கலாம். அதிகமாக வந்து நம்ம கழிவுகளான காரியத்துக்கு வந்து இடது கையை உபயோகப்படுத்துறதுனால இடது கையை வந்து கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இடது கையை நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்களுடைய வலது மூளை அதிகமாக வேலை செய்யும். வலது மூளை அதிகமாக வேலை செஞ்சு அப்படின்னா இறைத்தன்மைக்கிட்ட நீங்கள் அதிகமாக போக முடியும், சரிங்களா? வலது மூளைகிட்ட ஒரு வலது மூளைகிட்ட ஒரு ரகசியம் இருக்குது. அந்த வலது மூளை ரகசியம் வந்து வெளியே வந்துடும் அப்படிங்கிறதுனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இடது கையை உபயோகப்படுத்தாத உபயோகப்படுத்தாத உபயோகப்படுத்தாதுன்னு சொல்லுவாங்க. இடது கையை உபயோகப்படுத்துங்க. அதனாலேயே இடது கையை வந்து ஒரு துஷ்பிரயோகத்துக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி மாற்றிட்டாங்க. கழிவு பின்னாடி வந்து ஆய் கழுவுறதுக்காக உபயோகப்படுத்துகிற மாதிரி மாற்றிட்டாங்க. அப்படி இல்லை, இடது கைக்கு மாபெரும் மகத்துவம் இருக்குது. இடது கையில் வச்சு நீங்கள் வந்து மணி உருட்டுங்க, இடது கையை வச்சு ஜபம் பண்ணுங்க, இடது கையில் வந்து முத்திரை வச்சுக்கோங்க, சரிங்களா? இடது கையில் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு பாருங்கள், இடது கைக்கு பலத்தை கொடுங்க. ஏன்னா இடப்பாகத்தில் யார் இருக்கிறா? சக்தி. சக்தி நல்லா இருந்ததுன்னா சிவன் எப்படி இருப்பார்? ஆனந்தமாக இருப்பார். புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் எந்த கையில் வேணாலும் மாற்றலாம். வலது கை சிவனாக இருந்தால் இடது கை சக்தியாக இருக்கும்போது அது எப்படி தோஷமான கையாக மாறும்? அப்போ கழிவுகளை வந்து அங்கே ஆய் கழுவக்கூடாதா, அந்த மாதிரிலாம் கழுவக்கூடாதா அப்படின்னா அப்படிலாம் இல்லை.
உங்கள் உடம்புக்குள்ளேயே உள்ளுக்குள்ளே வகுத்துக்குள்ளே இருக்குது. அதைத்தான் வந்து வெளியே வந்து கழுவுறோம். அதனால் அதெல்லாம் தவறு கிடையாது. அதில் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் உங்களுடைய கை யார் சொல்கிறதையும் மனசில் போட்டு காயப்படுத்திக்காதீங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. சரிங்களா? இந்த வாட்ஸ்அப் நண்பருக்கு வந்து இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண முடியாது. ஷே ஷேர் பண்ண முடியுமான்னு தெரியல எனக்கு. சரிங்களா? ஆனால் மற்றவங்களுக்கு அவர் கேட்ட கேள்வினால உங்களுக்கு நான் ஒரு சில விளக்கம் கொடுக்க முடிஞ்சுது. ஸோ திருநீர்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உபதேசம் எடுத்தால் மட்டும்தான் திருநீர்னு என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அதெல்லாம் வந்து பிரபஞ்ச ரகசியம் சம்மந்தப்பட்ட விஷயம். பிரபஞ்ச ரகசியம் பிரபஞ்ச ரகசியம் ஏன் சொல்கிறோம்னா, இந்த முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்ச ரகசியங்கிறது ரொம்ப சின்ன புள்ளி தான். அதை வெளிப்படுத்தாமல் அமைதியாக கொஞ்சமாக வச்சுட்டு அவங்க வந்து சொல்லிட்டு போய்க்கிறாங்கன்னா காரணம் அதுதான். உதாசீனப்படுத்தாமல் யார் தேடி வராங்களோ அந்த மனிதர்களுக்கு அது போய் சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதோட வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க அதை மதித்து கொண்டு போவாங்க. எல்லாருக்கும் சொல்லப்பட்டதுன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே யூஸ் இருக்காது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சித்தர்கள்லாம், ஞானிகள், எல்லார் குருக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் கடுமையாக பேசுகிற மாதிரியே இருக்கும். உண்மையான குரு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடுமையாக தான் பேசுவார். நாசுக்காலாம் பேச மாட்டார். கடுமையாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். நீ எனக்காக வந்து நீ வந்து இறங்கி வா, பணம் கொண்டு வா, அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் அவங்ககிட்ட பணத்தை மட்டும் வாங்கிட்டு உங்ககிட்ட உண்மையை கொடுக்காம சுதந்திரத்தை கொடுக்காம சுதந்திர சுதந்திரத்தை நாக்கு கொஞ்சம் பிறழுது, சுதந்திரத்தை கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் உண்மையான குரு கிடையாது. என்கிட்ட தான் அடிமையாக இருக்கணும்னு எந்த குரு சொன்னாலும் அந்த குரு வந்து உண்மையான குரு இல்லை. சரிங்களா? உங்களுக்கான உண்மை தன்மையை வந்து கொடுக்கறதுக்கு நீங்கள் தகுதியானாலும் உங்களை பரிசோதிக்கிற வரைக்கும் முழுசாக வந்து அவங்க வந்து என்ன வேணாலும் பரிசோதிப்பாங்க. அந்த மு முழு தன்மையை உணர்ந்த உடனேவும் அந்த சிஷியனை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமாக விட்டுருவாங்க. அவங்க தான் உண்மையான குரு. அந்த சிஷியனும் அந்த குருவுக்கு எப்பயுமே துரோகம் பண்ண மாட்டான். அவனும் ஒரு உண்மையான சிஷியன். அந்த மாதிரி இருக்கணும். ஸோ குரு துரோகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாபெரும் குற்றம். அதே மாதிரி சிஷியனை அடிமைப்படுத்தி வைக்கக்கூடிய குருவும் வந்து பார்த்திங்கன்னா மாபெரும் குற்றம் தான் செய்வாங்க. அதனால் உண்மை குருவை தேடி பயணம் பண்ணுங்கள். எப்பயுமே உங்களுடைய அறிவு தேடலை வந்து அதிகப்படுத்துங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு, உங்கள் உள்ளம் வந்து அதோட பெருசாக இருக்கணும். இது ஒரு இங்கிலீஷ் படத்தில் பார்த்த டைலாக். சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்கள் வந்து சினிமா படத்துலேருந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அந்த மாதிரிலாம் பாருங்கள். சரிங்களா? திருநீருங்கிறது வேறு, அதை தேடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த கையில் வேணாலும் திருநீரை போட்டு நீங்கள் எடுத்து உங்கள் நெத்தியில் இட்டுக்கலாம். இடது கை வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த இடம். இடப்பாகம் சக்தியுடையது. அந்த சக்தியை பலப்படுத்துறதுக்கு நேசிக்கிறதுக்கு பழகுங்க. அதை ஒதுக்க வேண்டாம். இதோ இப்போ நான் கூட இடது கையில் பிடிச்சி தான் மைக்கில் பேசிட்டு இருக்கிறேன், வலது கையில் ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா உயிர் காற்றுல ஆடும், சக்தி பிடித்து நிற்கும். சரிங்களா? அதனால் அந்த பலத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இடம் பலமானால் பலம் சக்தி பெறும். பலம் சக்தி பெற்றால் இடமும் பலமும் சேர்ந்து சுழிமுனையில் ஓடும். நிறையா விஷயம் இருக்குது. ஓகேவா? உள்ளே இறங்கி போனோம்னா பட்டை எடுக்கும். இறங்கி பாருங்கள். இந்த கேள்வி கேட்ட வாட்ஸ்அப் நண்பருக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களோடு தொடர்ந்து பேசுகிறதுக்கு, உரையாடுறதுக்கு நான் காத்திருக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் இப்பொழுது விடைபெறுகிறேன்.